இன்று உத்தராகண்ட் மாநிலத்திற்கு பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் narendramodi மலையேற்றம் மற்றும் பைக் பேரணியை தொடங்கி வைக்கிறார். இந்த பயணத்தின் போது முக்பாவில் உள்ள மா கங்காவிலும் பூஜை மற்றும் தரிசனம் செய்யும் பிரதமர் narendramodi பின்னர் ஹர்சிலியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற உள்ளார். உத்தராகண்ட் அரசு இந்த ஆண்டு குளிர்கால சுற்றுலா திட்டத்தை தொடங்கியுள்ளது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஏற்கனவே கங்கோத்ரி, யமுனோத்ரி, கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத் ஆகிய புனித தலங்களுக்கு வருகை தர தொடங்கியுள்ளனர். இந்த திட்டம் ஆன்மீக சுற்றுலாவை மேம்படுத்துவதையும் உள்ளூர் பொருளாதாரம், தங்குமிடங்கள், சுற்றுலா வணிகத் தலங்கள் போன்றவற்றை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. சிம்பொனி இசை நிகழ்ச்சி ரசிகர்களுக்கு இசை விருந்தாக அமையும் என இசையமைப்பாளர் இளையராஜா தெரிவித்துள்ளார். வேலி என்ற தலைப்பில் தான் உருவாக்கியுள்ள முதல் சிம்பொனி இசை நேரடி நிகழ்ச்சியை லண்டனில் வரும் 8ஆம் தேதி இளையராஜா அரங்கேற்றவுள்ளார். இதற்காக இன்று காலை லண்டன் புறப்பட்டுச் சென்ற அவர் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். சிம்பனி இசை நிகழ்ச்சி நடத்துவது தனக்கான பெருமை இல்லை என்ற இளையராஜா இது நாட்டிற்கான பெருமை என்றார்.
ரசிகர்கள் எல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிடவிருக்கிறோம் 8ஆம் தேதி. ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. இது என்னுடைய பெருமை இல்லை, இது நாட்டினுடைய பெருமை, இந்தியாவினுடைய பெருமை. இந்தியா வந்து இன்கிரெடிபிள் இந்தியா, இன்கிரெடிபிள் இளையராஜா அவர்தான்.
கடற்கரை தாம்பரம் இடையே இன்றும் நாளையும் 7 மின்சார ரயில் சேவைகள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. சென்னை கடற்கரை விழுப்புரம் வழித்தடத்தில் உள்ள எழும்பூர், கோடம்பாக்கம் ரயில் நிலையங்களுக்கு இடையே இன்றும் நாளையும் மதியம் 12:30 மணி முதல் 2 மணி வரை பராமரிப்பு பணி மேற்கொள்ள இருப்பதால் சில மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாகவும் சில ரயில்கள் பகுதி நேரமாக ரத்து செய்யப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே குழந்தை திருமணம் செய்த பிறகு சிறுமியை வலுக்கட்டாயமாக கணவர் வீட்டிற்கு தூக்கிச் சென்ற தாயார் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள மலை கிராமத்தைச் சேர்ந்த 14 வயது சிறுமிக்கும் காலிக்குட்டை பகுதியைச் சேர்ந்த 30 வயது மாதேஷ் என்பவருக்கும் கடந்த 3ஆம் தேதி பெங்களூருவில் திருமணம் நடந்தது. பின்னர் அந்த சிறுமியை மலை கிராமத்தில் உள்ள கணவர் வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளனர். ஆனால் சிறுமி தனக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லை என கூறி வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். ஆனால் உறவினர்கள் சிறுமியை வலுக்கட்டாயமாக தோளில் தூக்கிக் கொண்டு சென்று கணவர் வீட்டில் மீண்டும் விட்டுள்ளனர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தேன்கனிக்கோட்டை மகளிர் காவல் நிலையம் வழக்கு பதிவு செய்து சிறுமியின் தாயார், சகோதரர் மற்றும் உறவினர் ஒருவர் என 3 பேரை கைது செய்தனர். மும்மொழி கொள்கையை ஆதரித்து தமிழ்நாடு பாஜக சார்பில் கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை அமைந்தகரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் முதல் கையெழுத்திட்டு இந்த இயக்கத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை, மூத்த தலைவர்கள் Pon Radhakrishnan, H Raja, K P Ramalingam உள்ளிட்ட பலர் கையெழுத்திட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, மும்மொழி கொள்கையை ஆதரித்து தொடங்கப்பட்டுள்ள இந்த விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தில் 1 கோடி கையெழுத்து பெறப்பட்ட பிறகு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றார். மேலும் தொகுதி மறுவரையறை தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன என்றும் அண்ணாமலை கேள்வி எழுப்பினார்.
குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் கட்டுமான பணிகளுக்கான பூமி பூஜை நேற்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் உள்ள பகுதியாக உள்ளதால் இங்கே ராக்கெட் ஏவுதளம் அமைக்கும் திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது. இதற்காக 2333 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்நிலையில் சிறிய வகை ராக்கெட் ஏவுவதற்கான ஏவுதள கட்டுமான பணிகளுக்கு சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மைய இயக்குநர் ராஜராஜன் தலைமையில் நேற்று பூமி பூஜை நடைபெற்றது. மதுரையில் விபத்தில் காலில் காயம் ஏற்பட்ட நிலையிலும் உதவியாளர் உதவியுடன் மாணவர் ஒருவர் +1 பொதுத் தேர்வை எழுதியது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை நெடுங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த தினேஷ் என்ற மாணவர் மதுரா கல்லூரி பள்ளியில் +1 படித்து வருகிறார். சில மாதங்களுக்கு முன்பு விபத்தில் சிக்கி கால் மற்றும் இடுப்பில் காயமடைந்தார். இந்நிலையில் சிகிச்சை பெற்றவாறே பொதுத் தேர்வுக்கு தயாரான தினேஷ் ஸ்ட்ரெச்சரில் வந்து உதவியாளர் உதவியுடன் தேர்வை எழுதினார். தினேஷின் தந்தை சிறுவயதிலேயே உயிரிழந்த நிலையில் கூலி தொழிலாளியான தாயாரின் ஆசையை நிறைவேற்ற தன்னுடைய வேதனையையும் பொருட்படுத்தாமல் பொதுத் தேர்வு எழுதி வருவது ஆசிரியர்கள் மாணவர்களுக்கிடையே நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவுடன் எந்த வகையான போரையும் எதிர்கொள்ள தயார் என சீனா எச்சரிக்கை விடுத்துள்ளது. சீன பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதிக வரி விதித்ததைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தங்கள் மீதான வரி விதிப்புக்கு பதிலடியாக அமெரிக்க பொருட்களுக்கும் சீனா வரி விதிப்பதை அறிவித்துள்ளது. அமெரிக்கா ஏற்றுமதி செய்யும் சோயாபீன், சோளம், பழங்கள், காய்கறிகள், பால் பொருட்கள், கடல்வாழ் பொருட்கள், மாட்டு இறைச்சி, பன்றி இறைச்சி முதலான பொருட்களுக்கு 10% கூடுதல் வரி விதிக்கப்பட்டுள்ளது. மக்காச்சோளம், பருத்தி, கோழி, கோதுமைக்கு 15% வரி விதிக்கப்படுவதாக சீன நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த புதிய வரி விதிப்பு வரும் 10ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக சீனா அறிவித்துள்ளது.